யானைகள் உண்மையிலேயே பிரமிக்க வைக்கும் உயிரினங்க. அவை பூமியிலேயே மிகப்பெரிய நிலவாழ் விலங்குகள். அவற்றுள் ஒன்றுடன் நண்பர்களா இருப்பதை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? சரி, உலகின் சில பகுதிகளில் மவுத் என்று அழைக்கப்படும் மக்கள் யானைகளுடன் மிகவும் சிறப்பு வாய்ந்த பிணைப்பை கொண்டுள்ளனர். மவுத்கள் யானைகளுடன் மிகவும் நெருக்கமா பழகுபவர்கள். அவர்கள் யானைகளை கவனித்துக் கொள்கிறார்கள் மற்றும் கட்டளைகளை புரிந்துட்டு பின்பற்ற அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார்கள். இந்த பிணைப்பு ஒரே இரவில் கட்டமைக்கப்படுவதில்லை. இதுக்கு நிறைய நேரம், பொறுமை மற்றும் புரிதல் தேவை. ஒரு மவுத்தின் வேலை யானை மிகவும் இளமையாக இருக்கும் போதே தொடங்குது. அவர்கள் அன்பு, பாராட்டு மற்றும் ஒரு சிறப்பு வகையான யானை மொழி மூலம் தொடர்பு கொள்கிறார்கள். ஒரு யானைக்கு பயிற்சி அளிப்பது ஒரு சிறப்பு யானைகள் பள்ளிக்கு செல்வது போன்றது. ஆனால் மனித ஆசிரியர்களுக்கு பதிலாக இளம் யானைகள் கும்கி என்று அழைக்கப்படும் வயதான அனுபவம் வாய்ந்த யானைகளிடமிருந்து கற்றுக்கொள்கின்றன. கும்கிகள் வழிகாட்டிகள் போன்றவர்கள். அவர்களின் இளைய மாணவர்களுக்கு கயிறுகளை காட்டுகிறார்கள். மவுத்தின் கட்டளைகளை எவ்வாறு புரிந்து கொள்வது மற்றும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். யானைகளை வழிநடத்த மவுக்கள் குரல கட்டளைகள், கைசைகைகள் மற்றும் அங்குஸ் எனப்படும் ஒரு சிறப்பு கருவியை பயன்படுத்துகின்றனர். அங்குஸ் என்பது முடிவில் ஒரு கொக்கி கொண்ட ஒரு குச்சி. ஆனா இது மிகவும் மெதுவாக பயன்படுத்தப்படுது. மாறாக மவுத்தின் கையின் நீட்டிப்பு போன்றது. ஒரு யானைக்கு பயிற்சி அளிப்பது எப்போதும் எளிதானது அல்ல. இது மவுத் மற்றும் யானை இரண்டுக்கும் உடல் ரீதியாகவும் சவாலானதாக இருக்கும். யானைகள் நம்ப முடியாத வலிமையானவை. மேலும் அவர்களின் வலிமையை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள நேரம் எடுக்கும். உணர்ச்சி சவால்களும் இருக்கலாம். மனிதர்களைப் போலவே யானைகளுக்கும் வெவ்வேறு ஆளுமைகள் உள்ளன. சில விரைவா கற்றுக்கொள்கிறார்கள், மற்றவர்கள் மிகவும் பிடிவாதமாக இருக்கலாம். மவுக்கள் பொறுமையாகவும் புரிதலுடனும் இருக்க வேண்டும். அவர்கள் தங்கள் யானையின் மனநிலையை படிக்க கற்றுக்கொள்கிறார்கள் மற்றும் நல்ல நடத்தையை ஊக்குவிக்க நேர்மறையான வலுவூட்டலை பயன்படுத்துகிறார்கள். தும்பிக்கையில் ஒரு மென்மையான தட்டு அல்லது ஒரு அன்பான வார்த்தை ஒரு நீண்ட தூரம் செல்லும். நான்காவது பகுதி, ஹார்மோன்கள் கொந்தளிக்கும் போது யானைகள் மதம் எனப்படும் காலகட்டத்துக்கு செல்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? இது அனைத்து ஆண் யானைகளும் அனுபவிக்கும் மிகவும் தீவிரமான கட்டம் போன்றது. மதத்தின் போது ஆண் யானைகள் ஹார்மோன்களில் எழுச்சியை கொண்டுள்ளன.
ஒரு யானை மதத்தில இருக்கதா என்பதை நீங்கள் சொல்லலாம், ஏனெனில் அவை மிகவும் ஆக்ரோஷமாகவும் குறைவான கணிக்கக்கூடியதாகவும் மாறும். அவர்கள் தங்கள் கண்களுக்கு அருகுள்ள சுரப்பிகளிலிருந்து ஒரு ஒட்டும் திரவத்தை சுடச் சுரக்கலாம். மதத்தில யானைகளை சுற்றி கூடுதல் எச்சரிக்கையா இருப்பது முக்கியம். இந்த நேரத்திலே யானைகளை கையால் மவுத்களுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுது. அனைவரையும் எவ்வாறு பாதுகாப்பாக வைச்சிருப்பது மற்றும் யானையின் நல்வாழ்வை உறுதி செய்வது என்பது அவர்களுக்கு தெரியும். ஐந்தாவது பகுதி நம்பிக்கையின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு பிணைப்பு. ஒரு மவுத்துக்கும் அவர்களின் யானைக்கும் இடையிலான உறவு பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையை அடிப்படையாக கொண்டது. இது யானை இளமையாக இருக்கும் போதே தொடங்கி பல ஆண்டுகளா வரும் பிணைப்பு. மவுத்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் தங்கள் யானருடன் செலவிடுகிறார்கள். அவர்கள் அவற்றை குளிப்பாட்டுகிறார்கள், உணவளிக்கிறார்கள், அவர்களுக்கு அருகில தூங்குகிறார்கள். இந்த நிலையான தொடர்பு அவர்களின் பிணைப்பை உறுதிப்படுத்த உதவுகிறது. யானைகள் நம்ப முடியாத அளவுக்கு புத்திசாலித்தனமான மற்றும் சமூக விலங்குகள். அவர்கள் தங்கள் மவுத்தின் உணர்ச்சிகளை உணர முடியும் மற்றும் அதுக்கேற்ப பதிலளிக்க முடியும். அதனால்தான் யானை பயிற்சியில கருணை மற்றும் பொறுமை மிகவும் முக்கியம். ஆறாவது பகுதி வாழ்க்கைக்கான ஒரு கூட்டாண்மை. ஒரு மவுத்துக்கும் யானைக்கும் இடையிலான கூட்டாண்மை உண்மையிலேயே குறிப்பிட்டது. இது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிணைப்புக்கு ஒரு சான்று. அவர்கள் பொருட்களை கொண்டு செல்வது, பாதுகாப்பு முயற்சிகளுக்கு உதவுவது அல்லது ஒருவருக்கு ஒரு நிறுவனத்தை அனுபவிப்பது என ஒன்றா சேர்ந்து செயல்படுறார்கள். இது நம்பிக்கை, மரியாதை மற்றும் பகிரப்பட்ட புரிதலின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு உறவாகும். இது உண்மையிலேயே மறக்க முடியாத நட்பை உருவாக்குறது.